அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்இஏ TAMIL NADU ENGINEERING ADMISSION ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஸோ நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், ப்ளஸ் என்னென்னலாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதை பற்றி நம்ம எல்லாமே தெளிவாக பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னிலேருந்து அதாவது நெக்ஸ்ட் மந்த் ஆறாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டிஎன்இஏ வெப்சைட்டில் போயிட்டு எப்படி பண்ணணும், ஸோ என்னென்ன ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது, ஸோ இந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பாருங்கள். ஏன்னா எந்த தப்பும் வந்து நீங்கள் தவறு செஞ்சிட்டிங்கன்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதால் என்ன மாதிரி ப்ரொசீஜர்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த தவறுகளும் இல்லாமல் ஸ்மூத்தாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பப்பட்ட காலேஜை நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணலான்றது இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஎன்ஏ வெப்சைட்குள்ளே போயிட்டு என்னென்ன பார்க்கணும், ஸோ அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னன்றதை உங்களுக்கு நான் தெளிவாக ஒரு டென் மினிட்ஸில் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஇ பிடெக் அட்மிஷனுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு அது வந்து எத் எத்தனை இயர் கோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ், மொத்தம் எட்டு செமஸ்டர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்து பிஇ சாண்ட்விட்ஜ்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரும், ப்ளஸ் டென் செமஸ்டர் வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எம்டெக், அதாவது பிஇ ப்ளஸ் எம்இ ரெண்டு கம்பைன் பண்ண மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்கும். ஸோ அதுவும் five years ten semester. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பிஇ பிடெக் கவுன்சிலிங்காக நம்ம அப்ளை பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கு நம்ம என்னென்னலாம் வந்து எலிஜிபிலிட்டின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் படிச்சிருக்க மாட்டீங்க, பட் நீங்கள் நேட்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடாக இருக்கும், பட் நீங்கள் தமிழ்நாட்டில் படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அப்போ என்னென்னலாம் வேணுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே இருந்திருக்கீங்க என்ற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருக்கீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளஸ் வந்து நீங்கள் பப்ளிக் செக்டர், கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா ஸோ அவங்களுக்கான அந்த ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியாவில் இல்லாமல் ஸோ நீங்கள் வேறு ஸ்டேட்டில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் தமிழ்நாடு தான் பட் நீங்கள் வேறு ஸ்டேட்டுக்கு போயிருக்கீங்கன்னா ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ப்ரொசீஜர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அந்தமான் நிக்கோபார், அப்புறம் ஸ்ரீலங்கா, ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம தனியாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி, ஏன்னா வந்து அது ரொம்ப நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டுடே ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பர்சன்டேஜ் எடுத்திருந்தால் தான் நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை வேலிடேட் பண்ணுவாங்க. அதாவது இப்போது இந்த மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் உங்கள் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி, அதாவது ஓசியில் வரீங்கன்னா நீங்கள் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் மட்டும் எடுத்துருக்கணும். டோட்டல் கிடையாது, மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் மட்டும். அதே மாதிரி பிசினா forty percentage, M B C D N C forty percentage, S C S S C A S T இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் மினிமம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருக்கணும். ஓகேங்களா? அதாவது லெவன்த்து டுவெல்த்து ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, ஓகே. இப்போ நீங்கள் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி இல்லை வந்து ஆர்மி கோட்டா இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்மி கோட்டானா வந்து சார்ஜ் புக்கு, ஸ்போர்ட்ஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான கரெக்டான ப்ரூஃப் தமிழ்நாடு லெவலாக, ஸ்டேட் லெவலாக, இல்லை சென்ட்ரல் லெவலாக, ஸோ இந்த மாதிரி வந்து இன்டர்நேஷ்னல் லெவலாக இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஓப்பன் கேட்டகரி ஓசி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒரு பர்சன்டேஜ், பிசி வந்து twenty six point five, B C M வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ், அப்புறம் எம்பிசி டிஎன்சின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அது டுவெண்ட்டி பர்சன்டேஜ், எஸ்சி வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், எஸ்சிஏ வந்து த்ரீ பர்சன்டேஜ், எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஸோ இதுக்கான இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து டிஜிட்டல் ஃபார்மில் ஃபா ஃபார்மட்டோ இல்லை கார்ட் ஃபார்மட்டோ கரெக்டாக சைன்லாம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ ஏன்னா வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சர்டிஃபிகேட்ஸில் வந்து எந்த தப்பும் பண்ணிடாதீங்க. சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் யார் சைன் பண்ணியிருக்கணுன்றது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்டின்னு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து கலெக்டரே சைன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்து பாருங்கள். ஸோ தாசில்தார் சைன் பண்ணியிருக்கணுமா, ஹெட் குவார்ட்டர் அதாவது வந்து ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கக்கூடிய டெப்டி தா தாசில்தார் பண்ணியிருக்கணுமா, இந்த மாதிரி வந்து எந்த கம்யூனிட்டியில் வரீங்களோ இவங்க சைன் பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க வெரிஃபை பண்ணும்போது சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணும்போது கரெக்டாக செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இங்கே இங்கே இருக்கும் பேஜ் நம்பர் டென்னில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன மாதிரி சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்கே இருக்குது பாருங்கள். ரெண்டாவது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததுக்கான ப்ரூஃப் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஸோ அதால் அதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி ரெடி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்தே ஃபுல்லாகவே வந்து தமிழ் மீடியத்தில், அதாவது தமிழ் மீடியம் ரிசர்வேஷனும் இருக்குது, பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனும் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் ரிசர்வேஷனும் இருக்குது. ஸோ அதால் வந்து நீங்கள் ஸ்கூலில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஃபுல்லாக வந்து நீங்கள் அந்த தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் போயிட்டு ஹெட்மாஸ்டர்கிட்ட நீங்கள் இப்போ சப்போஸ் வேறு வேறு ஸ்கூல் மாறி படிச்சிருக்கேன் சார் கவர்மெண்ட் ஸ்கூல்னால் அந்தந்த ஸ்கூல்லேயே போயிட்டு நீங்கள் வாங்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க, பட் நீங்கள் ப்ரூஃப் இல்லைன்னா உங்களை வந்து அந்த கோட்டாவில் போட மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்னென்ன டவுட்டோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஜென்ரலாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் நம்பர், இமெயில் ஐடி. ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த ரெண்டும் வச்சு தான் நீங்கள் லாகின் பண்ணணும். Tenth mark sheet, twelfth mark sheet, அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் எங்கே படிச்சீங்க, கவர்மெண்ட் ஸ்கூலாக, தமிழ்நாட்டில் படிச்சிங்களா, இல்லை வேறு ஸ்டேட்டில் படிச்சிங்களா, ஸோ இந்த மாதிரி community certificate, Aadhaar card. Aadhaar card எப்போ தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா டிஎஃப்சி சென்டரில் போய் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுடைய அந்த கேண்டிடேட்டோட ஆதார் கார்டு தேவைப்படும். அதுக்கப்புறம் பேரண்ட் இன்கம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இன்கம் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. ப்ளஸ் நீங்கள் உங்கள் ஃபாதர் வந்து பார்த்தீங்கன்னா மதரோ யாரோ வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இன்கம் சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கார்டு வந்து தேவைப்படும். ஏன்னா வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு நெட் பேங்கிங் இல்லை டெபிட் கார்டு, கூகுள் பே இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ரிசர்வேஷன், இந்த seven point five percentage reservation இருக்குது பார்த்தீங்களா கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இதுக்கு தான் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனு, அதுக்கப்புறம் disable people, sports person, so first graduate, post matric scholarship. இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு தான் நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் தேவைப்படும். ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களே நீங்கள் இப்போ தான் வந்து யாருமே உங்கள் ஃபேமிலியில் வந்து இது வரையும் டிகிரியே முடிக்கல, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டிகிரி படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட்டை இப்போயே வாங்கிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா தகவலுமே தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்லோ அப்ளை பண்ணலான்றதை பார்க்கலாம். Thank you. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் தொடர்ந்து.